வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் நல்லா இருக்கீங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன், விஷ் பண்றேன். ஸோ ஓகே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Bigg Boss season 9 Kani Thiru ma'am அவர்கள் யாழ்ப்பாண பயணம். பொதுவாக பிக் பாஸ் அப்படின்ற ஷோக்கு வர்ற நபர்களுக்கு அந்த நீண்ட நாட்கள் உள்ளுக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா, இல்லை இதற்கு முதல் பிரபலமாக இருந்து உள்ளுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா கூட வந்து அவங்களுக்கான ரசிகர்கள் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து உருவாவார்கள், ரசிகர்கள் படையே வந்து உருவாகும். ஸோ அப்படித்தான் Kani Thiru ma'am அவர்கள் இதற்கு முதல் குக் வித் கோமாளி என்ற ஒரு ஷோக்கு போயிருந்தாலும், யூடியூப்ல அவங்க ஒரு சேனல் வச்சிருந்தாலும், பிக் பாஸுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கான ரசிகர்கள் வந்து ஒரு ட்ரிபிள் மடங்கு அதிகரிச்சது அப்படி என்பதுதான் உண்மை. அவங்களுடைய குணம், அவங்களுடைய கேரிங் விதம், இப்படின்னு பல விடயங்கள் வந்து அவங்களை உலகம் ஃபுல்லா இருக்கிற தமிழ் மக்கள் மற்றும் பல நல்லவர்கள் மொழி தாண்டி அவங்களை நேசிக்க வைச்சது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இலங்கையில நிறைய ரசிகர்கள் கனி மேமுக்கு இருக்காங்க, முக்கியமாக பிக் பாஸுக்கு இருக்காங்க. இந்த சீசன் வந்து திவ்யா மேமுக்கா இருக்கட்டும், சபரிநாதன் அவர்களுக்கா இருக்கட்டும், அரோரா மேம் அவங்களுக்கா இருக்கட்டும், Sandra ma'am, Prajin sir, so இப்படி இவங்களுக்கா இருக்கட்டும், எக்கச்சக்கமான ரசிகர்கள் இலங்கையில குவிந்திருக்காங்க. ஸோ அப்போ எல்லாருமே கேட்டது அப்படித்தான், இலங்கைக்கு வர மாட்டாங்களா, இன்னொரு பக்கம் மலேசியாவுக்கு வர மாட்டாங்களா, சிங்கப்பூருக்கு வர மாட்டாங்களா அப்படின்னு. ஸோ இப்போ Kani Thiru ma'am அவர்களுடைய யாழ்ப்பாண வருகை, சரிங்களா? அவங்க யாழ்ப்பாணம் போற நாள் அது எப்ப அப்படின்ற விடயம், எதுக்காக போறாங்க அப்படின்ற டீட்டெயில், ஸோ அவங்கள பார்ப்பதற்கு என்ன செய்யணும் அப்படியான விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம Losliya Mariyanesan மேம் அவர்கள் அவங்களுக்காக சில பேரோட கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது முகப்புத்தகத்துல. இன்னொருத்தங்க வந்து வீட்டை பேசிக்கிட்ட விடயங்களை கூட Losliya அவர்களை நினைத்து பெருமைப்படுகின்றோம் அப்படின்ற ரீதியில கனடா Toronto அப்படி என்பது குட்டி யாழ்ப்பாணம் அப்படின்னுவாங்க. Losliya மேம் அவர்கள் பிறந்தது யாழ்ப்பாணம், படித்தது திருகோணமலை, வேலை செஞ்சது கொலம்போ, இப்போ ஒரு நட்சத்திரமாக இருப்பது இந்தியா. இப்படி ஸோ அவங்க வந்து சாதிக்க பிறந்த பெண், தடை அதை உடை, புது சரித்திரம் நீ படை அப்படின்ற ரீதியில பல பெண்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். ஸோ அவங்க பண்ண மிக முக்கியமான ஒரு விடயம், வாழ்க்கையில வீடு கட்டுறது, கல்யாணம் பண்றது, இது வந்து இதை போல ஒரு கஷ்டமான விடயங்கள் வந்து எதுவுமே இருக்காது. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள தாய் தந்தைக்கே வந்து ஒரு பிள்ளைக்கு கல்யாணத்தை பண்ணி பார்க்கறது, பெண் பிள்ளைக்கு அதுவும் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும். ஆனா அதை வந்து இந்த பொண்ணு தனி ஆளா நின்று நடத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக கனடால இருக்கிற பல தமிழர்கள் கடல் தாண்டி, அது இலங்கை தமிழர்களாக இருக்கட்டும் இந்திய தமிழர்களாக இருக்கட்டும், Losliya மேம் அவர்களை புகழ்ந்து பல இடங்களில் பேசி கொண்டிருந்தாங்க. அதை பற்றி ஒரு பார்வை Losliya மேம் அவர்களும் சில தகவல்கள் போட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த விடயத்தை வந்து பார்க்கலாம். அடுத்தது ஜோடி ஆயு ரெடி சீசன் 3க்கு இலங்கையிலேருந்து ஒரு ஆண், அது யாரு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கான பதில். சரிங்களா? மூன்று விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Kani Thiru மேம் அவர்கள். ஸோ அவங்களுடைய யாழ்ப்பாண ட்ரிப் வந்து எப்போ அப்படின்னா 28 பிப்ரவரி. 28 பிப்ரவரியில இருந்து மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் 3 நாள் அந்த நிகழ்ச்சிக்கு இவங்க நடக்க போகுது. நிகழ்ச்சியோட பேரு புக்கேஷன் அப்படின்றது. ஸோ இப்போ இதுக்கு டிக்கெட் வந்து எவ்வளவு, எப்படி காண்டாக்ட் பண்றது அப்படியான விடயங்களை Kani Thiru மேம் அவர்கள் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில வந்து போட்டிருக்காங்க. நீங்க வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் வந்து ஃபுல் டீட்டெயிலான விடயங்கள் வந்து இருக்கு. சரிங்களா? Kani மேம் அவர்கள் Kani Thiru அப்படி Kani Thiru யூடியூப் சேனல் அப்படின்னு அடிச்சிங்கன்னா அது இதில் வரும். அவங்க வந்து நிறைய ஸ்டோரிஸ் டெல்லிங் வந்து அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. நிறைய விடயங்கள் அது அது வந்து ஒரு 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 நிஜத்தில் நம்ம ஃபீல் பண்ணுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கிடைக்கும். ஸோ அவங்க இந்த புக்கேஷன் என்ற இதுக்கு வந்து அவங்க வந்து அந்த ஒரு ஸ்டோரிஸ் டெல்லிங் அப்படியான விடயங்களும் பண்ண இருக்காங்க அப்படின்றது இதில் போட்டிருக்கிற விடயம். சரிங்களா? ஸோ மீதி விடயங்களுக்கு நீங்கள் Kani Thiru மேம் அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியை பாருங்க, அதன்படி செய்யுங்க. கண்டிப்பாக தரமான சிறப்பான சம்பவங்கள் இருக்கு. சரிங்களா? ஓகே, இது வந்து Kani மேம் அவர்கள் பற்றிய லேட்டஸ்ட் அப்டேட். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய Losliya மேம் அவர்கள், Losliya Mariyanesan மேம் அவர்கள். Losliya மேம் அப்படின்னாலே அந்த சீசன் 3 ஃப்ரீ டாஸ்க், அவங்களோட அப்பாவோட வருகை, அவங்க அழுதான் அடிக்கடி கண்ணுக்குள்ள வருது. எல்லாருக்குமே அப்படித்தான். லாஸ்லியாவோட பேரை சொன்னாலே அதுதான் வருது. லாஸ்லியான்னு பேரை படித்தா கூட மரியநேசன் சார் ஆட்டோமேட்டிக்காக கண்ணுக்குள்ள வந்துடுறாரு. அது ஏன்னு தெரியல, அப்படி பாதிக்கப்பட்டிருக்கு போல இருக்கு இது. ஏன்னா அந்த சீசன் தான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படி பல மக்களுக்குள்ள வந்து அந்த ஒரு எமோஷனல் பாண்ட் ஒன்று கிரியேட் ஆயிட்டு. யா, ஸோ அப்போ அவங்க வந்து பொதுவாக இப்போ ஒரு மனுஷனுமே வந்து வீடு கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாரு, இந்த ரெண்டையும் தான் உதாரணமாக சொல்லுவாங்க. வாழ்க்கையிலேயே கஷ்டமான ஒரு விடயங்கள் என்ன. அப்போ ஒரு 50 வருஷம் 60 வருஷம் 70 வருஷம் இருந்தவங்களுக்கே தங்களோட பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை பண்ணி பார்க்கறதுன்றது ஒரு பெரியதொரு விடயமா இருக்கும். அது என்ன பதவியில இருந்து இருக்கிறாங்களா, ஏழையா இல்லை மிடில் கிளாஸா இல்லை பணக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கல்யாணம் அப்படின்னு வந்தாலே அது ஒரு பெரியதொரு இதாக இருக்கும்.
ஒரு தாய் தந்தைக்கு. ஆனா இங்க Losliya Mariyanesan மேம் அவர்கள் ஒரு பக்கம் அவங்களுடைய சினிமா வாழ்க்கை, மாடலிங் லைஃப், இன்னொரு பக்கம் யார் முன்னுக்கு வந்தாலும் பொறாமைப்பட்டு குறைக்கிறதுக்குன்னு ஒரு கேடுகட்ட கூட்டம் ஒன்று இருக்கு. சூரியனை பார்த்து நாய் குறைக்கிறது, நாய் நன்றி உள்ளது, இது பேய்கள் சரிங்களா? பேய்லையும் நல்ல பேய்கள் இருக்கு, இது வேற ஏதோ கூட்டம். அப்ப பொறாமப்படுறதுக்குன்னு ஒரு கூட்டங்கள் இருக்கு. அப்ப அதுகள் ஒரு பக்கம் கதறிக்கொண்டிருக்குங்க. இன்னொரு பக்கம் தங்கச்சிமார், அவங்களுக்கு அம்மா, குடும்ப பொறுப்புகள் அப்படின்னு. ஸோ இப்படி இருக்கக்குள்ள இவங்களுடைய சகோதரி அவர்களுக்கு இப்போ ரீசெண்டாக இலங்கையில அவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் சும்மா ஒரு அப்பா இருந்தா அந்த எப்படி நடத்தி வைப்பாங்க, தன்னுடைய மகளோட ஆசைப்படி அந்த மகளோட விருப்பப்படி எப்படி சீரும் சிறப்புமா நடத்தி வைப்பாங்களோ, இங்க அப்பா இடத்துல அக்கா இருந்து நடத்தி வச்சிருக்காங்க. அதுவும் என்ன அப்படின்னா இப்பெல்லாம் பல பேர் வந்து என்ன சொல்லலாம், நேத்து வந்தவங்களே ஒரு சின்ன பிறந்த நாளைய வந்து ஏதோ பந்தாவா வந்து பண்ணைக்குள்ள, பெரிய இதா வந்து பண்ணைக்குள்ள, actress Losliya Mariyanesan, Bigg Boss 3 Losliya Mariyanesan அவங்க வீட்டில் ஒரு கல்யாணம் அப்படின்னுக்குள்ள வெரி சிம்பிள். சோசியல் மீடியால அவங்க நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த விடயங்கள் வருது. அதாவது அங்க ரியல்ல இப்ப நம்ம வீடியோல எப்படி ஒரு மங்களகரமான விடயம் நடக்குமோ, சொந்த பந்தங்களோட அந்த மங்களகரமா நல்லா நடக்கும், சீரும் சிறப்புமா எப்படி நடக்குமோ அதே மாதிரி அவங்க பண்ணாங்க. நான் எப்படி பண்ணல அப்படின்னா, இந்த சோசியல் மீடியால அந்த பெரியதொரு பின்பம் பண்ணுவாங்கல்ல, இப்ப நேத்து வந்தவங்க எல்லாம் ஆடிக்கொண்டிருக்காங்க சரிங்களா? அதெல்லாம் இல்லாம இப்ப நம்ம அப்பா மார் தாத்தா மார் நம்ம மேல எப்படி அக்கறை வச்சு அந்த விடயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அதுல மட்டும் கண்ணும் கருத்துமா இருந்து அதை சீரும் சிறப்புமா நடத்தி வைப்பாங்களா, அப்படி அந்த பொண்ணு நடத்தி வச்சு அதெல்லாம் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை சோசியல் மீடியால போடுது. ஹேட்ஸ் ஆஃப் மேம் சரிங்களா? இது வந்து இப்ப இருக்கிற பல பேருக்கு இல்லை. சரி, ஸோ வாழ்த்துக்கள் Losliya மேம். இப்படி Losliya மேம் அவர்கள் இந்த விடயத்துல கூட பல பேருக்கு பாடம் படிப்பிக்கிறாங்க சரிங்களா? ஒரு தகப்பன் இடத்தில் ஒரு அக்கா, அப்பா இடத்துல ஒரு அக்கா இருந்து நடத்தி வச்சதும் இல்லாம அவங்க போட்ட போஸ்ட், அந்த போஸ்ட்டுக்கு அவங்க போட்ட கேப்ஷனு அப்படின்னு நிறைய பாடங்கள். அதை பார்த்தீங்கன்னா நிறைய பாடங்கள் இருக்கு. வாழ்க்கைக்கு ஒரு நல்ல முன்னுதாரணம் Losliya Mariyanesan மேம் அவர்கள் சரிங்களா? இது Losliya அவர்கள் பண்ண விடயம். இதை வந்து கனடால இருக்கிற பல பேர் வந்து சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க பல பேர், சில பேர் கம்பேர் பண்றாங்க, எங்க வீட்டையும் தான் இருக்குதே, பார்க்க முடிஞ்சுது. சில சகோதரங்கள் வீடியோக்களை அனுப்பியிருந்தாங்க, எங்க வீட்டையும் தான் இருக்குதே, அது இப்படி இருக்கு இப்படி இருக்கு, இந்த பிள்ளை பாருங்க எப்படி கேரிங் பண்ணி நடத்தி இருக்குது அப்படின்னு. ஸோ அதனாலதான் Losliya மேம் அவர்களை அவங்களுடைய நண்பர்கள் மட்டுமில்லை, அவங்களுக்கு படிப்பித்தவர்கள் மட்டுமில்லை, அவங்க கூட ஒர்க் பண்ணவங்க கூட Losliya is iron lady அப்படின்வாங்க, இரும்பு பெண்மணி அப்படின்வாங்க. Again and again she is proving that. Okay, அடுத்தது வந்து ஜோடி ஆயுரடி சீசன் 3 ஆண் போட்டியாளர்கள்ல இலங்கை போட்டியாளர் வருவாங்கன்னு ஒருத்தங்க போட்டிருக்காங்க. 8700 view, 300 like, 12 comment. Fake news போட்டாலே வியூ நல்லா வரும் போல இருக்கா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இலங்கை போட்டியாளர்கள் யாருமே ஜோடி ஆயுரடி சீசன் 3க்கு வந்து இல்லை. அப்படி வந்திருந்துன்னா ஃபர்ஸ்ட் நான் அப்டேட் கொடுத்துருப்பேன். சரிங்களா? அவங்க அப்படி யாருமே வரல. பொய்யா தேடி சொன்னா தேடி போறாங்க, உண்மையா சொன்னா கண்டுக்கிறாங்கல்ல. இதான் மக்களை உலகம். நன்றி.